Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கலாம்? வருகின்ற மே மாத பலன். வரக்கூடிய மே மாதம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது? 12 ராசிக்காரர்களுக்குமே இந்த 9 நவகிரக கோள்கள் என்ன யோகத்தை தரப்போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த மே மாசம் பாருங்க, நிறைய கிரகங்கள் பலமா இருக்குது. சூரியன் உச்சமா இருக்கிறார். கால புருஷனுக்கு உச்சம், ரெண்டாம் இடத்துல சூரியன் பலமாக போறார். சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துல உட்கார்ந்திருக்காரு. அப்ப அந்த மே மாசம் எப்படி இருக்கும்? நிறைய அனுகூலங்கள் உள்ள மாதமாக இந்த மாசம் இருக்குது. அப்ப இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்குமே நிறைய சப்போர்ட் பண்ணிருக்கீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க அம்மன் அருள் டிவியில. அதுவும் இல்லாம ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுத கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ ஏன் நம்ம கோவிலிருந்து கொடுக்குறோம்? நம்ம சேனல்ல பார்த்தாவே உங்களுக்குள்ள இன்பங்கள் வரணுங்க. யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. ஜோதிடத்துல நிறைய பரிகாரங்கள் இருக்கு. நம்முடைய தெய்வ வழிபாடுகள், தெய்வ அனுகிரகம் இருந்தா பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்க முடியும். இப்ப இந்த மே மாசம் உங்களுக்கு எது மாதிரி யோகம் வரப்போகுது, இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொது பலனா இல்ல, கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இந்த மாசத்துல என்ன விசேஷம்? மெயினான விசேஷம் ஒரே விசேஷம்தான், வைகாசி விசாக நட்சத்திரம். முருகபெருமானுக்கு உகந்த ஒரு விசேஷம் இந்த வைகாசி மாசம் வருது. கரெக்டா மே மாசம் 22ஆம் தேதி வைகாசி விசாகம் வருது. அனைவருமே தமிழ் கடவுளான முருகபெருமான வழிபாடு பண்றது மிகப்பெரிய அனுகூலம். எல்லாருமே முருகபெருமானுக்கு மகா அபிஷேகம் பண்ணி முருகனுடைய அருள் பெறணும்னு கண்டிப்பா வேண்டிக்கிறேன். ஏன்னா தமிழ் கடவுளை யாருன்னா முருகபெருமான் தான். எல்லாருமே முருகனுக்கு அருள் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா குருனாவே முருகபெருமான் தான் வருவார். அப்ப எல்லாத்துக்குமே அந்த அனுகிரகம் வேண்டிக்க நான் வேண்டிக்கிறேன். இந்த மாசத்துல இதுதான் விசேஷமான ஒரு நாட்கள். முகூர்த்தம் தான் 2 முகூர்த்தம் வருது. வைகாசி மாசம் திருமண முகூர்த்தங்கள் வருது. அப்படி பார்க்கும்போது மே மாசம் 10ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்த நாட்கள் வருது. அடுத்து பார்த்தோம்னா மே மாசம் 26ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. இந்த முகூர்த்தம் 2 முகூர்த்தம் மட்டும்தான். இதுல என்ன ஸ்பெஷல்னா எல்லாருமே இந்த அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கக்கூடிய காலம் இந்த மே மாசத்துல இருக்குது. கரெக்டா பாத்தீங்கன்னா 4ஆம் தேதி ஆரம்பிக்கிறார். மே மாசம் 4ஆம் தேதி அக்னி நட்சத்திரம் ஆரம்பம். மே மாசம் 28ஆம் தேதி இந்த அக்னி நட்சத்திர நிவர்த்தி ஆகிறார். இதான் அந்த காலகட்டத்துல எல்லாருமே அதிகமாக இந்த அக்னி நட்சத்திரத்துல நல்லா கூலிங்க நிறைய சாப்பிடுங்க, எல்லாமே பண்ணுங்க. இந்த வரக்கூடிய இந்த மே மாசம் உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயில் போவோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி கால புருஷனுடைய 8வது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. பொதுவா விருச்சகத்துல பிறந்துட்டா உங்களுடைய குணங்கள் பாருங்க, ரெண்டு மனசு உள்ளுக்குள்ள இருக்கும், அதான் விருச்சகங்கிறாங்க. ரகசியத்தை காக்கக்கூடிய ராசி விருச்சக ராசி சொல்றாங்க. ஏன் இங்க ரகசியம் வருது? 8ஆம் பாவம், காலபுருஷனுக்கு 8ஆம் பாவம்னா நிறைய விஷயம் மனசுக்குள்ள நிறைய விஷயத்த வச்சிருப்பாங்க, அதை வெளியில காட்டிக்க மாட்டாங்க. அதாங்க விருச்சகம். ஒரு ரகசியத்தை சொல்லாதனா சொல்ல மாட்டாங்க. அது மட்டும் இல்ல, நிறைய பிடிவாத குணங்கள் நிறைய இருக்கும். விருச்சக ராசியில பிறந்தா நிறைய பிடிவாத குணங்கள், எந்த ஒரு வேலை எடுத்தாலும் சரி அதை பிடிவாத குணமா அந்த வேலையை முடிக்கணுங்கிற சிந்தனை வந்து விருச்சக ராசியில கண்டிப்பா அதை முடிச்சிருவாங்க. ஒரு காரியத்தை எப்படி சாதிக்கணும் அப்படிங்கிற மைண்டு பயங்கரமா இருக்கும். தைரிய குணம் இவங்கள மாதிரி யாரும் யோசிக்க முடியாதுங்க. விருச்சகத்துல பிறந்துட்டா பயங்கரமா சிந்திப்பாங்க. ஏன்னா இது மோட்ச ராசிங்கிறாங்க. நிறைய ஆராய்ச்சி பண்ணக்கூடிய வேலை எல்லாமே விருச்சக ராசி தான். சும்மாவே இருக்க மாட்டார். ஏதாச்சும் ஒரு விஷயம் நடந்தா அது பல வாட்டி யோசிப்பார், நமக்கு ஏன் இப்படி நடந்துச்சு, அது என்ன காரணம்னு சொல்லி பயங்கரமா மைண்ட் திங்க் பண்ணுவார். அதான் விருச்சகம். விருச்சகிறது என்ன? மறைந்த பொருளை எடுக்கிறதாங்க விருச்சகம். நிறைய ரகசியத்தை உடைக்கிறதாங்க விருச்சகம். மறைமுக வருமானம் எல்லாமே விருச்சக லக்கணம் விருச்சக ராசி தாங்க. மருத்துவம் ஃபுல்லா பாருங்க, விருச்சக ராசி விருச்சக லக்னமாக. இவங்களுக்கு எதையுமே கத்து கொடுக்க தேவையில்லை, பார்த்த உடனே அந்த வேலையை செய்யக்கூடிய கெப்பாசிட்டி விருச்சகத்திட்ட இருக்கும். ஞானிகள்லாம் பாருங்களேன், பெரிய பெரிய சயின்டிஸ்ட் ஞானிகள்லாம் பாருங்களேன், இந்த லக்னம் இந்த ராசியில வருவாங்க. இவங்களுக்கு எதுக்குமே நம்ம சொல்ல வேண்டியது ஆட்டோமேட்டிக்கா அதை செய்யக்கூடிய குணம் இயல்பாவே இவங்கள்ட்ட உண்டு விருச்சக ராசியில பிறந்துட்டாவே. அப்படிப்பட்ட ராசி தான் விருச்சகம். அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மே மாத பலன் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம்.
ஒரு பொது பலனா கொண்டு போங்க. நிறைய பேர், சில பேர் ஃபுல்லா இது வாழ்நாள் பலனா எடுத்துக்கிறாங்க. அவங்களுடைய சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ண மாட்டாங்க. சுய ஜாதகத்துல என்ன திசைகள் என்ன புத்திகள் நடக்கும் சொல்லி அதை பார்க்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம உடம்புல 9 நவகிரக ஒளிகள் இயங்குதுங்க. எது யோகமான கிரகமோ அது யோகமான நேரம், யோகமான திசை வரும்போது யோகமான பலனை கொடுக்கும். நீங்க ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் உனக்கு வேலை நல்லா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு நல்லா இருக்கும், வெளியூர் நல்லா இருக்கும், படிப்பு நல்லா இருக்கும், கல்வி நல்லா இருக்கும். எதை வச்சு சொல்லுவாங்க? உங்க பிறந்த தேதி, பிறந்த நேரத்தை வச்சு ஜாதகத்துல திசா புத்தியை கணிச்சுதான் சொல்லுவாங்க. அதுக்கேத்தாப்புல இந்த கிரகம் சப்போர்ட் பண்ணுதான்னு பார்ப்பாங்க. அதுக்கேத்தாப்புல இந்த கோச்சாரகம் சுற்றி வரக்கூடிய கோச்சாரகமும் சப்போர்ட் பண்ணணும். அப்பதான் இங்க நல்ல பலன் கிடைக்கும். விதியை மீறி இந்த கோச்சாரம் வேலை செய்யாது. அதான் லக்னம் என்பது உயிருங்கிறாங்க, நம்ம சொல்லக்கூடிய பலன் வந்து உடலுங்கிறாங்க. உயிருங்கிறது என்ன? உங்களுடைய பிறப்பு ஜாதகம். அதனாலதான் எல்லா வீடியோலும் நான் பொதுப்பல் பொதுப்பல்னு எல்லா வீடியோலும் கொடுத்துருப்பேன். ஏன்னா யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. அவ்வளவுதான். ஒவ்வொருத்தருக்கும் இறைவன் ஒரு கர்ம வினை கண்டிப்பா கொடுத்திருப்பார். அது எப்ப வேலை செய்யும்? நான் சொன்னேன் பாத்தீங்களா, திசா புத்தி வரும்போது கண்டிப்பா அந்த கர்ம வினை வேலை செய்யும். பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கிறது பரிகாரத்துல இருக்குது. நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், மகான்கள், ரிஷிமார்கள் நிறைய விஷயத்த கொடுத்து போயிருக்காங்க. இந்த கிரகத்தோட பாதிப்பு வருதா, இந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க, இந்த உணவை சாப்பிடுங்க, இப்படிப்பட்ட உள்ளவர்களுக்கு உணவு தானம் கொடுங்க. இது எல்லாமே பரிகாரம். வாழ்வியல் பரிகாரம் இருக்கு, தெய்வ வழிபாடு பரிகாரங்கள் இருக்கு, நிறைய பரிகாரங்கள் முறைகள் இருக்கு. அந்த கிரகத்தை ஏத்தாப்புல நம்ம மாறிக்கிட்டோம்னு வச்சுங்களேன், அந்த கிரகத்துடைய தாக்கம் குறையும். சரிங்களா? கிரகத்துடைய தாக்கம் குறைஞ்சிரும். சாட்சிக்காரங்காலத்தை விட சண்டைக்காரங்கால விழுன்னு சொல்லுவாங்களா, அது மாதிரிதான். அப்ப அந்த கிரகமா நம்ம மாறும்போது இங்க தாக்கத்தை குறைச்சிக்கலாம். அதனாலதான் பொதுப்பலன் பொதுப்பலன் எல்லா வீடியோலும் சொல்லியிருப்பேன். ஏன்னா விருச்சக ராசிக்காரங்க நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க. அதிக சப்ஸ்கிரைபர் எனக்கு நிறைய கொடுத்தது யாருன்னா விருச்சக ராசிக்காரர் தான். நிறைய சப்ஸ்கிரைபரும் கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்முடைய சேனலை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் மறையினாதான் எங்களுடைய நோக்கமே. அதான் சொன்னல, யாருமே கர்மவினை இல்லாம பிறக்க முடியாது. உங்களுடைய துன்பங்கள் மறையினாதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த மாசம் உங்களுக்கு என்ன பலனை கொடுக்க போறாரு பார்ப்போம். இப்ப கிரக அமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். பொதுவாக பாருங்க, ஒரு ராசில இருந்து 4ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கும்ப ராசியில. அடுத்து 5ஆம் பாவத்துல பாருங்க, செவ்வாய் பகவானும் புதன் பகவானும் ராகு பகவானும் ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க.
அதாவது மீன ராசியில ஐந்தாம் பாவத்துல ஆறாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்தே சஞ்சாரம் செய்யறாங்க மேச ராசியில. ஏழாம் பாவத்துல குரு பகவான்ங்கிற கிரகம் சஞ்சாரம் செய்யறாங்க, அதுவும் ரிஷபத்துல. அடுத்து 11ஆம் பாவத்துல கேது பகவான் லாபஸ்தானத்துல கேது சஞ்சாரம் செய்யறாரு. இதுல 3 கிரக பயிற்சி வரும் இந்த மாசத்துல. நல்லா பாத்துங்க. ஆறாம் பாவத்துல உள்ள சூரிய பகவான் கரெக்டா மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் ஏழாம் பாவத்துல இருந்து உங்க ராசியை பார்ப்பார். அடுத்து சுக்கிர பகவான் 19ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவரும் ஏழாம் பாவத்துக்கு போய் உங்க ராசியை பார்ப்பார் ஏழாம் பார்வையாக. அடுத்து பாத்தீங்கன்னா புதன் பகவான் வந்து ஆறாம் பாவத்துக்கு நீசத்துல இருந்து வெளில வர்றாரு புதன் பகவான். இதுதான் இந்த மாதத்துடைய கிரகத்துடைய கோள்கள் நிலவரம். புதுசா பாருங்க, இந்த மாசத்துடைய கிரகமே நல்லா அற்புதமா இருக்கு பாருங்க. உங்களுடைய ராசி அதிபதி ஐந்தாம் பாவத்துல நல்லா பாருங்க, செவ்வாய் பகவான் ஐந்தாம் பாவத்துல இருக்காரு, அதாவது திரிகோண ஸ்தானத்துல. யாருடைய ஜாதகத்திலையும் 1, 5, 9ல எந்த கிரகம் இருந்தாலும் சரி, அது நல்லதை மட்டும்தான் பண்ணுங்கிறது நம்ம ஜோதிடத்தோட சாஸ்திரம். அப்ப அங்க நல்லது மட்டும்தான் இருக்கு. அந்த யாருடைய வீட்டுல இருக்காரு? குருவுடைய வீட்டுல உட்காந்துருக்காரு. நல்லா பாருங்க, குரு பகவானுடைய வீட்டுல உட்காந்துருக்காரு. அந்த குரு உங்க ராசியை பாக்குறாரு. இது 2 பாயிண்ட் எடுத்தாவே போதும். குரு உங்க ராசியை விருச்சக ராசியை ஏழாம் பார்வையா பாக்குறாரு. மே மாசம் 1ஆம் தேதி பெயர்ச்சியை உங்க ராசியை பாக்குறாரு. உங்க வீட்டு அதிபதியானவர் போயிட்டு குருவுடைய வீட்டுல உட்காந்துருக்காரு. அப்ப எல்லாமே நல்லவங்க வீட்டுல போய் உங்க ராசி அதிபதி உட்காந்துட்டாங்க. அப்ப இங்க நல்ல பலன் தானே நடக்கணும், அங்க கெட்ட பலன் நடக்கக்கூடாதுல்ல. நிறைய பேருக்கு உடல் ரீதியா தாக்கங்கள். விருச்சக ராசியில பிறந்துட்டா கண்டிப்பா உடல் பிரச்சனை உண்டுங்க. சனி ராகு நல்லா பாருங்க. இப்ப இதுக்கு முன்னாடி பாருங்க, பாவக ரீதியில பார்த்தா சனி ராகு பிளஸ் செவ்வாய் 3 கிரகம் ஒரே பாவத்துல நிக்குது. அப்ப நிறைய பேர் பாருங்க, இந்த செவ்வாய் சனியுடைய சேர்க்கை வந்து நிறைய தடையை கொடுத்துச்சுங்க விருச்சக ராசிக்காரர்களுக்கு. நிறைய பிரச்சனை உனக்கு கிடைச்சு, நிறைய செலவா கொடுத்துச்சு. ஏன்னா நாலாம் இடத்துல இந்த கிரகம் இருக்குது பத்தீங்களா, நிறைய இடம் மாத்தது கொடுத்து. 45 நாள்ல பாருங்க, நிறைய பேர் இடத்த மாத்திருப்பாங்க பாருங்க விருச்சக ராசிக்காரங்க. எதுவுமே ஒரு நிரந்தரமா முடிவெடுக்க முடியல. நிறைய ஒரு விஷயத்துல விரைய செலவா கொடுத்துட்டார். குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள், இடத்துல பிரச்சனை, வண்டி வாகனம் ரிப்பேர் ஆகுறது, வண்டி வாகனத்துல தடை, தாயுடைய உடம்புல பிரச்சனை, பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல கலகங்கள், அடுத்து திருமண சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு மன வருத்தங்கள். திருமணத்துல கண்டிப்பா நிறைய பேர் எடுத்து பாருங்க, இந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி பாருங்க, கணவி கிட்ட மனைவி கிட்ட அவங்களுடைய உடல் பிரச்சனையில் அவங்கள்ட்ட இருந்து உங்கள்கிட்ட ஒரு மன வருத்தமோ இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. இந்த நிகழ்வுலாம் இதுக்கு முன்னாடி நடந்துச்சு, எதிர்பார்த்த அளவுக்கு சரியா இல்லை. ஏன் வேலை உத்தியோகத்தை எடுத்துக்கங்களேன், வேலை உத்தியம் இன்னும் ஒரு நல்ல ஒரு ஸ்டெடியான வேலையில உட்கார முடியல. விருச்சக ராசிக்காரர் நிறைய பேர் எடுத்து பாருங்க. ஏன்னா 6ல குரு இருந்தார், இப்பதான் 7ஆம் குருவே வர்றாரு. உங்களுடைய காசு பணம் வருமானம் போய் 6ஆம் இடத்துல நின்னுச்சுங்க. அப்ப பொருளாதார சிக்கல் இருந்துச்சா இல்லையா? காசு பணத்துல பிரச்சனை இருந்துச்சா இல்லையா? குழந்தைகளுக்கு சரியான ஒரு அனுகூலம் காட்ட முடியல. நிறைய பேருக்கு கொஞ்சம் கொஞ்சம் பண தருமாற்றங்கள், வருமான தருமாற்றங்கள் நிறைய இருந்துச்சா இல்லையா? இனிமே இருக்காது, அவ்வளவுதான். விருச்சகம் இனிமே வெற்றி பாதை தான், தோல்விக்கு வேலை இல்லை, அவ்வளவுதான், விட்டுருங்க. படிக்கக்கூடிய மாணவ மாணவியும் சரி, சரியான ஒரு படிப்பு கல்வி. என் குழந்தை நல்லாவே படிக்கலைங்க, என் பையன் விருச்சக ராசிங்க, எதிர்பார்த்த அளவுக்கு சரியா நான் எவ்வளவுதோ எக்ஸாம்ல மார்க் எதிர்பார்த்தேன், ஆனா அந்த மார்க் வருமானு தெரியல, அந்த அளவுக்கு பையனுடைய சிந்தனை போயிருக்குங்க. சொன்னவங்க பல பேரு. கல்வி ஞானம் சரியா இல்லை, சரியான ஒரு அனுபவத்தை கொடுக்கல, நண்பர்கள்ட்ட பழக்க வழக்கத்தை ஃப்ரெண்ட்ஷிப்ல நிறைய பிரச்சனை, அம்மாவுடைய உடலா அப்பாவுடைய உடலா, ரெண்டு பேர்ல யாருடைய உடலுக்கு பிரச்சனை, உடம்பு சார்ந்த பிரச்சனை, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்துட்டாங்க. விருச்சகம் என்னை பொறுத்தவரை நிறைய விஷயத்த தடைகளை தாண்டி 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 தான் வர்றாங்க. இனிமே எந்த ஒரு தடையுமே இருக்காது. ஏன்னா அர்த்தாஷ்டம சனி, யார் ஜாதகத்துல சனி பகவான் யோகமா இல்லையோ, நீ என்ன லக்னத்துல பிறந்தீங்களோ உங்க லக்னத்துக்கு சனி பகவான் யோகமா இல்லைன்னா நிறைய பேருக்கு சனி பகவான் இப்ப நான் சொன்ன விஷயத்த ஏதாச்சும் ஒரு விஷயத்த பலவீனத்தை படுத்துவார். ஏன்னா சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவானுக்கு கெடுக்க முடியாது, சனி பகவான் கொடுக்கறத யாரும் தடுக்க முடியாது, அந்த அளவுக்கு பலனை கொடுத்துட்டு போயிடுவார். என்னுடைய முதல் பாயிண்டை இப்ப என்ன சொல்லுவேன், 5ஆம் பாவத்துல போறாரு, சுபகாரியம் இந்த மே மாசம் நடக்க போகுதுங்க, அவ்வளவுதாங்க ஃபர்ஸ்ட் பாயிண்ட். காதல் திருமணமா இல்ல இரண்டாவது திருமணமா? நல்லா பாருங்க, காதல் திருமணம், திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் வழக்கு ரெண்டுமே ஒரு முடிவுக்கு வந்துடும். ஏன்னா 7ஆம் இடம் சுக்கிரன் போயிட்டாரு, நேரம் உங்க ராசியை பாக்குறாரு. 5ஆம் வீட்டு அதிபதியும் 7ஆம் வீட்டு அதிபதியும் ஒன்னும் சேர்ந்து உங்க ராசியை பாக்குறாங்க. திருமண வாழ்க்கை சுபகோமாக இருக்க போகுது 14ஆம் தேதிக்கு அப்புறம். 14க்கு அப்புறம் திருமண பேச்சுக்கள் பேச போறாங்க. திருமண வாழ்க்கையில நல்லா சந்தோஷமா இருக்க போறாங்க. கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்க போகுது. வீட்டுல ஒரு கிரக பிரவேசம் பண்ண போறீங்க. வீடை மாத்துறது, இடத்த மாத்துறது, வீட்டு பால் காய்ச்சறது, இல்ல வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, ஒரு சுபகாரியம் வீட்டுல பண்றது, எல்லா நிகழ்வுமே இந்த மே மாசத்துல பண்ணிக்கலாம். 14ஆம் தேதிக்கு அப்புறம் எல்லாமே யோகம்தான். யாருக்கு? விருச்சக ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா யோகம் இருக்கு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இது எல்லா சம்பந்தப்பட்ட வாங்குறது இல்ல மாத்துறது எல்லாமே மாத்திக்கங்க. இந்த மாசம் கரெக்டான ஒரு மாசம். ஆல்ரெடி மாறி இருப்பீங்க, நான் சொல்ல தேவையில்ல. மாறலாம் மாத்திக்கங்க, அவ்வளவுதான். இதெல்லாம் நல்லா அனுகூலத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவாரு. படிப்பு கல்வி மாணவ மாணவிகள்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கும். சூரியனோட பார்வைப்படுதுங்க. யாரெல்லாம் அரசு எக்ஸாம் எழுதணும், எழுதியாச்சு, ஒரு எக்ஸாம்ல பாஸ் பண்ணியாச்சு, மறு எக்ஸாம் எழுதணும்னா கண்டிப்பா எழுதுங்க, நல்லா ரிசல்ட். யார் ஜாதகத்தில் லக்னாதிபதியோட சூரியன் இருக்காரு அவங்க மட்டும் அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, மற்றவங்க எழுதாதீங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க.
லக்னாதிபதியோட சூரியன் சேர்ந்துடணும், இல்ல லக்னத்தை சூரியன் பார்க்கணும். பார்த்தாதான் இங்க அரசு கிரகம். நீ அரசாங்கத்துக்கு தகுதியானவரா உங்க ஜாதகத்துல இருக்குதான்னு பார்க்கணும். அப்படிப்பட்டவங்க அரசாங்க வேலையை கண்டிப்பா எழுதுங்க. சூப்பரான ஒரு டைம் இப்ப அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், வேலை கிடைக்காம இருக்கிறது. அதான் ஃபர்ஸ்டே சொன்னேன், வேலையெல்லாம் ரொம்ப பிரச்சனை, வேலை இடமாற்றம் இருந்துச்சு. வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க கண்டிப்பா ஒரு வேலையை சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். இதை மாற்றவே முடியாது கன்ஃபார்மா. ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி மாறி இருப்பீங்க, இப்ப எல்லாம் மாறுவீங்க. எனக்கு இந்த வேலை பிடிக்கல, எனக்கு ரொம்ப ரஃபா இருக்குது, நான் வேற கம்பெனிக்கு நான் மாறணும், வேற கண்ட்ரிக்கு நான் மாறணும், எல்லாம் பிளான் பண்ணிட்டேன், ஆனா நான் வரல. கண்டிப்பா விசா வரும். கண்டிப்பா வேலையில நல்ல ஒரு மாற்றம் வரும். நல்ல ஒரு டாக்குமெண்ட் மூலமா ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு வரும் இந்த மே மாசத்துல பாத்துங்க, 14ஆம் தேதிக்கு அப்புறம். இது எல்லாமே உங்களுக்கு சாதகம் தான். ஆனா வேலையில ஒரு இடம் மாறிதான் ஆகணும். கண்டிப்பா ஒரு மாற்றம் இருக்குது. அது ப்ரொமோஷனுக்கு வெயிட் பண்றவங்களும் சரி, ப்ரொமோஷன் உண்டு. இல்ல வேற வேலைக்கு முயற்சி பண்ணா கண்டிப்பா அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவாரு. அதுமாதிரி உடம்பு பிரச்சனை பெருசா இருக்காது. எங்க போய் லோன் கேட்டாலும் சரி, இப்ப கடன் உதவி நிறைய பேர் கிடைக்கும். இதுதான் விருச்சகம். இப்ப கேட்கிற இடத்துல பணம் கிடைக்குங்க. 5ஆம் இடத்துல செவ்வாய் வந்துட்டாருங்க. அற்புதமான பணம் காசு சொல்லிட்டேன், பணம் காசு தங்கத்துல போய் உட்காந்துருக்காரு. இப்ப தங்கமோ பணமோ இல்ல நகையோ ஏதாச்சும் ஒரு விஷயம் நீங்க வாங்கணுங்க. இந்த விருச்சக ராசி சூப்பரா இருக்கு. யார் ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருக்கோ அவங்க எல்லாம் வாங்கிடுவாங்க. யார் ஜாதகத்துல தசாபுத்தி சரியில்லை அவங்க வாங்க மாட்டாங்க. மேற்கொண்டு கடனை கொண்டு நகை கொண்டு அடகு வைப்பாங்க. இதான் இங்க நடக்கும். ஏதோ ஒரு பணம் உங்களுக்கு வருது, அவ்வளவுதான். இது எல்லாமே இந்த காலகட்டம் கொண்டு போயிடுவார். தொழில் சூப்பரா இருக்கும். நிறைய பேர் நான் தொழில் பண்ணணும்னா ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு இப்ப தசாபுத்தியை பார்த்துட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணிருங்க. சூப்பர் யோகம் இருக்கு. சனியை விட்டு செவ்வாய் தாண்டி வந்துட்டார், அதெல்லாம் தொழில் பண்ணலாம். நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவார். நண்பர்கள், பழக்க வழக்கம், கூட்டாளிகள் மூலமாக நிறைய நல்ல விஷயம் எப்ப நடக்கும்? 14ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய நல்ல விஷயம் கண்டிப்பா ஒரு சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் சூரிய பகவான் பெயர்ச்சிக்கு அப்புறம் வைகாசி 1 பிறக்குது, சூரியன் உங்க ராசியை பாக்குறாரு. அப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. சூப்பர் யோகம் இருக்கு. புதுசா நான் ஆரம்பிக்கணும் அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துன்னா கண்டிப்பா பண்ணிருங்க. அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். அரசியல் ஃபீல்டு நல்ல ஒரு அனுபவத்தை கொடுத்துருவாரு. நிறைய பேருக்கு வெளிநாட்டுல உள்ளவங்களாம் லாட்ரி யோகம் பக்கவா அடிக்கும். விருச்சக ராசி இப்போ ஒரு மைண்டு தோணும் பாருங்க, இதை எடுக்கலாமா, அந்த நம்பர் எடுக்கலாமா, யோகம் கிடைக்குமாங்கிற மைண்ட் செட் வந்துடும். கண்டிப்பா லாட்ரி யோகம் இருக்கு. ஜாதகத்துல அந்த அமைப்பு இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இப்ப யோகத்தை முயற்சி பண்ணா கண்டிப்பா 100க்கு 100% அந்த யோகத்தை எடுத்துடலாம். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதக முயற்சி பண்ணா கண்டிப்பா வெற்றி நிச்சயம். பெண்கள் எல்லா விஷயத்தையும் சாதிப்பாங்க. வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், உத்தியோகம் எல்லாத்துக்கும் பெண்கள் சாதிக்கக்கூடிய டைம் சூப்பரா இருக்கு. மருத்துவத்துறை நல்லா பாருங்க. மருத்துவத்துறை, கெமிக்கல் துறை, எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட துறை, அரசியல் துறை, பொதுமக்களுடைய சேவை, கட்டிடத்துறை, இது எல்லாமே டாப்ல போகும். கமிஷன் ஏஜென்சி, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஐடிஐ ஃபீல்டில் உள்ளவங்க, இவங்க எல்லாத்துக்கும் விருச்சக ராசிக்கு டைம் சூப்பரா இருக்கு. கரெக்டா கண்டிப்பா இதை பயன்படுத்திங்க, வெற்றி நிச்சயம். பெண்கள் எல்லாத்துலயும் சாதிக்கலாம்.
எல்லாமே இந்த மாசம் சூப்பர் மாசம் பாத்துங்க. எங்க போய் கடன் கேட்டாலும் லோன் உடனே கிடைக்கும். நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேனே, உண்டு. இப்ப நம்ம நட்சத்திர பலன்ல அதுல முதல் நட்சத்திரம் விசாக நட்சத்திரத்தை பிறந்தவங்க. வாழ்க்கையே ஒரு போராட்டம்ப்பா. நான் நிரந்தரமான ஒரு சந்தோஷமா இருந்து ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு வருஷம் ஆகி போச்சு. ஒரு சந்தோஷமே என் வாழ்க்கையில இருக்குமா இல்லையான்னு சொல்லி சொன்னவங்க பல பேர். இப்ப இருக்குமா? இப்ப 100க்கு 100% இப்ப உங்க நிம்மதியான ஒரு அனுகூலம் வரும். ஏதோ ஒரு தெய்வம் உங்களுக்கு அனுகிரகம் பண்றாப்புல ஏதோ ஒரு நல்ல விஷயம் இப்ப நடக்க போகுது. வீட்டுல சுபகாரியம் நடக்க போகுது. குரு பெயர்ச்சி ஆகி நேரா மே மாசம் 1ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறாரு, உங்க ராசியை பாக்குறாரு. அப்ப நல்ல விஷயம் கொடுத்துட்டாரு, அவ்வளவுதான். வருமான பொருளாதாரம் சூப்பரா இருக்கும், பாத்துக்குங்க. இந்த மாசத்துல குடும்பத்துல சுபகாரியம் சுப செலவு கண்டிப்பா நடக்கும். வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ கண்டிப்பா வாங்குவீங்க. பூர்வீக சொத்து பூர்வீக இடம் கண்டிப்பா நல்லா இருக்கும். இதுல உள்ள வில்லங்கம் சரியாகும். எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ் வில்லங்கம் சரி பண்ணி கொடுத்துருவார். அரசாங்கம் மூலமா உங்களுக்கு சரி பண்ணி செய்து தரப்படும். டாக்குமெண்ட் பிரச்சனை எது சம்பந்தமா இருந்தாலும் அந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் நல்லா இருக்கும். பேங்க்ல வேலை பார்க்கறது, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், பணம் சம்பந்தப்பட்ட ஃபீல்டு பண்ணக்கூடிய எல்லாத்துக்கும் சூப்பரா இருக்கு விசாரணை பிறந்தவங்க. திருமண வாழ்க்கை இனிமே பிரச்சனையே இல்லை. முதல் திருமணம் சரி, இரண்டாவது ரெண்டுமே நல்லா இருக்கும். மாணவ மாணவிகளுக்கு அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்குது. எக்ஸாம் எழுதுக ரிசல்ட் உண்டு. இந்த மாசம் ஒரு விசாக நட்சத்திரத்துக்கு ஒரு பொன்னான ஒரு மாசமா இருக்கு. பொண்ணு உங்களை தேடி வரக்கூடிய மாசமா இருக்குது. தங்கம் பொன் பொருள் சேர்க்கை கொஞ்சம் இனிமே கொஞ்சம் நீங்க சேமிக்கிற மைண்ட் சிந்தனை உங்க மனசுக்குள்ள ஓடிடும், பாத்துங்க. அடுத்த அனுசனத்துல பிறந்தவங்க அற்புதமா வாழ்வாங்க. அவங்க வாழ்க்கை இப்ப சூப்பரான ஒரு வாழ்க்கை. இதை வாழ்ந்து காட்ட போறீங்க, இனிமே வாழ போறீங்க. நீங்க எது வந்தாலும் சரி இனிமே கலங்க மாட்டீங்க. கலங்கின காலம் முடிஞ்சு போச்சு. இனிமே ஜெயிக்கக்கூடிய காலம் வருது. ஏன் வருது? சனி பகவானே குரு சாரத்துல, யார் ஜாதகத்துல சனி குரு யோகமா இருக்கோ அவங்க எல்லாமே இப்ப டாப்பு, இப்ப டாப்பான பொசிஷன். நகை, பணம், பொன் பொருள் சேர்க்கை எல்லாமே உண்டு. வீடு, இடம், பூமி சார்ந்த விஷயம் வாங்குறது, பண்றது, விற்கிறது, பண்றது எல்லாமே பண்ணிக்கலாம். அது மூலம் காசு பணம் வரும். ஏதோ ஒரு பண வருமானம் வருது. வேலை உத்தியோகத்தில் இடமாற்றம், தொழில் மாற்றங்கள், கணவனுடைய ஒற்றுமை, இது எல்லாமே நல்லா இருக்கும். அப்ப அனுசத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு டைமை சூப்பரா அமைச்சு கொடுத்தாரு. நெருப்பு தொழில், இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், மெக்கானிக்கலு, மக்கள் தொடர்பு, அரசியல்வாதி, அதை அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கமிஷன் ஏஜென்சி எல்லாமே சூப்பராக இருக்கும். ரியல் எஸ்டேட்டு, இது எல்லாமே நல்ல ஒரு அனுபவம் அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க கோட்டை கட்ட போறாங்க. என்ன பண்ண போறாங்க? கோட்டை கட்ட போறாங்க. மனசுக்கு பிடிச்ச பொண்ணை திருமணம் பண்ணுவாங்க. இப்ப மனசுக்கு பிடிச்ச பொண்ணை திருமணம் பண்ணுவாங்க. நிறைய பேருக்கு உடல் சார்ந்த தாக்கங்கள், நிறைய உடல் பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருந்துச்சு. மே மாசம் 10ஆம் தேதி கூட அந்த உடல் தாக்கம் இருக்கும், அதுக்கப்புறம் இருக்காது. மருத்துவ செலவு குறைஞ்சிரும். நிறைய பேர் வேலையில பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை, நிறைய கலங்கள் இருந்துச்சு, இதெல்லாம் இருக்காது. இனிமே குடும்பத்துல நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பார். லாப வருமானம் கண்டிப்பா இருக்கும். குடும்பத்துல ஒரு நல்ல ஒரு இடமாற்றம் கொடுக்குறார். வேலை மாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே நல்லா இருக்கும். பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு ஃபீல்டு, ஐடிஐ ஃபீல்டு, இது எல்லாமே நீங்க தான் இருப்பீங்க. இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு.
நல்ல ஒரு அனுகூலம் வருது. அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, தைரியமா எழுதுங்க, நல்ல ரிசல்ட் கண்டிப்பா இருக்கு. நிரந்தரமா வேலைன்னா உங்களுக்கு 10ஆம் தேதிக்கு அப்புறம் நிரந்தரமா ஒரு வேலை கிடைக்கிற அனுகூலம் உண்டு. மே மாசம் 10க்குள்ள பாருங்க, ஒரு நல்ல செய்தி தேடி வரும். அப்ப இந்த மாசம் எல்லாமே சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. சுபகாரியத்துக்கு உகந்த மாசம். குழந்தை, குடும்பம், மனைவி எல்லாமே நல்லா அனுகூலத்தை அமைச்சுள்ளார். வரக்கூடிய மே மாத பலன் விருச்சிக ராசி என்பதற்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.